மத்திய பட்ஜெட்டில் முக்கிய அம்சங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
2024-25 நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை நிதியமைச்சர் nirmalasitharaman மக்களவையில் இன்று காலை தாக்கல் செய்தார். அவர் தனது உரையில் 2024-25 ஆண்டிற்கான மத்திய பட்ஜெட் எதிர்காலத்துக்கான பாதையை அமைக்கும். இது நான் சமர்ப்பிக்கும் 7வது பட்ஜெட். நரேந்திர மோடியின் 3.2 அரசு பின்பற்ற வேண்டிய 9 முன்னுரிமைகளை வகுத்துள்ளது. அவை: விவசாயத்தில் உற்பத்தி திறன் பெருக்கம், வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாடு, மனிதவள மேம்பாடு, சமூக நீதி, உற்பத்தி மற்றும் சேவைகள், நகர்ப்புற மேம்பாடு, எரிசக்தி பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு கண்டுபிடிப்பு, ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுடன் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள். இவையே மோடி அரசு வகுத்துள்ள முன்னுரிமைகள். அனைவருக்கும் ஏராளமான வாய்ப்புகளை உருவாக்குவதை கருத்தில் கொண்டு இந்த 9 முன்னுரிமைகள் வகுக்கப்பட்டுள்ளது. இந்த 9 அம்சங்களிலும் தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதை பட்ஜெட் எதிர்நோக்குகிறது. எதிர்கால பட்ஜெட்டுகள் இந்த முன்னுரிமைகளின் அடிப்படையில் உருவாக்கப்படும். வருமான வரி கட்டமைப்பில் மாற்றம் செய்வது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பில் எந்தவித மாற்றமும் மத்திய பட்ஜெட்டில் செய்யப்படவில்லை. பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் சீதாராமன் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வருமான வரி தொடர்பான அறிவிப்புகளை உரையின் பின்பாதியில் வெளியிட்டார். நியூ ரெஜிம் எனப்படும் புதிய வரிமுறையை பின்பற்றுபவர்களுக்கு வருமான வரி விகிதத்தை நிதியமைச்சர் nirmalasitharaman அறிவித்திருந்தார். அதன்படி தனிநபர்களுக்கான வருமான வரி சலுகையில் நிலையான கழிவு ரூபாய் 50,000-இலிருந்து 75,000 அதிகரிக்கப்பட்டுள்ளது. குடும்ப பென்ஷன் திட்டம் மீதான நிலையான கழிவு 15,000-இலிருந்து 25,000 அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று அறிவித்திருந்தார். அவற்றின் மூலம் 4 கோடி வருமானதாரர்களும் ஓய்வூதியர்களும் பலன் பெறுவார்கள் என்றார். புதிய வரி முறையை பின்பற்றுவோருக்கு 3 லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்துக்கு வரி இல்லை. 3 முதல் 7 லட்சம் வரையிலான வருமானத்துக்கு 5% வரி, 7 முதல் 10 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 10% வரி, 10 முதல் 12 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 15% வரி, 12 முதல் 15 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 20% வரி, 15 லட்சத்திற்கும் அதிகமான வருமானத்துக்கு 30% வரி விதிக்கப்படும் என வரி விகிதங்களை nirmalasitharaman அறிவித்திருந்தார். நடப்பாண்டு 2024-25 நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம். மத்திய பட்ஜெட் பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், ஏழைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் 4 இலக்குகளுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. 4 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு திறன் பயிற்சி அளிக்கப்படும். வேளாண் துறைக்கு 1.5 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயிகளாக ஈடுபடுத்த திட்டம். வேளாண் துறையை டிஜிட்டல் மயமாக்க கவனம் செலுத்தப்படும். கடுகு, நிலக்கடலை, சூரியகாந்தி உள்ளிட்ட எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம். கல்வியில் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் உள்நாட்டு உயர்கல்வி நிறுவனங்களில் மேற்படிப்பு பயில ரூபாய் 10 லட்சம் கல்வி கடன் வழங்கப்படும். புதியதாக பணியில் சேரும் இளைஞர்களுக்கு ஒரு மாத சம்பளம் அரசு சார்பில் வழங்கப்படும். EPFOவில், அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் பதிவு செய்யப்பட்டு 15,000 முதல் 1 லட்சம் வரை பெறும் இளைஞர்களுக்கு ஒரு மாத சம்பளம் வழங்கப்படும். இத்திட்டத்தின் மூலம் 30 லட்சம் இளைஞர்கள் பயன்பெறுவார்கள். ஆந்திர மாநிலம் வளர்ச்சிக்காக 15 கோடி சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். பீகார் மாநிலத்தில் 26 கோடி செலவில் 4 புதிய எக்ஸ்பிரஸ் ரயில்வே சாலைகள் அமைக்கப்படும். மருத்துவ உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும். தொழில்துறையுடன் இணைந்து பெண்களுக்கு தங்கும் விடுதிகள் அமைக்கப்படும். இவ்வாறாக அமைப்பதன் மூலம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு ஊக்குவிக்கப்படும். முத்ரா கடன் வரம்பு 20 லட்சமாக அதிகரிக்கப்படும். முன்பு 10 லட்சம் வரம்பாக இருந்தபோது கடன் பெற்று அதை உரிய முறையில் திரும்பி செலுத்தியவர்களுக்கு புதிய வரம்பின் கீழ் பயன்பெறலாம். நகரங்கள், கிராமப்புறங்களில் மேலும் 3 கோடி வீடுகள் அமைக்கப்படும். ஊரக பகுதிகள் சார்ந்த திட்டங்களுக்கு 2.66 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு. தொழிலாளர்களுக்கான தங்குமிடம் வசதி அரசு தனியார் பங்களிப்பில் உருவாக்கப்படும். நாட்டின் 500 முக்கிய நிறுவனங்களில் 1 கோடி இளைஞர்களுக்கு பணி அனுபவம் பெறும் வகையில் இன்டர்ன்ஷிப் பயிற்சி அளிக்கப்படும். இன்டர்ன்ஷிப் திட்டத்தின் கீழ் ஒரு முறை உதவியாக இளைஞர்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கப்படும். நாடு முழுவதும் 20 தொழிற்பேட்டைகள் அமைக்கப்படும். தொழில் நிறுவனங்களுக்கு புதிய தீர்ப்பாயம் உருவாக்கப்படும். இதன் மூலம் நிலுவையில் உள்ள ஏராளமான வழக்குகள் முடிவுக்கு வரும். 30 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட 14 பெருநகரங்களில் பொது போக்குவரத்து சார்ந்த வளர்ச்சி திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நகரங்களில் அரசு சார்பில் 100 சாலையோர உணவு மையங்கள் உருவாக்கப்படும். பிரதமரின் சூர்யா கர் முஃப்த் பிஜ்லி யோஜனா திட்டத்தின் கீழ் 1 கோடி வீடுகளுக்கு சோலார் பேனல் மூலம் சூரிய ஒளி மின்சாரம் ஏற்படுத்தி தரப்படும். கல்வி வேலை வாய்ப்பு திறன் மேம்பாட்டுக்கு 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடு. சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை ஊக்குவிக்கும் வகையில் மின்னணு வர்த்தக ஏற்றுமதி மையங்கள் ஏற்படுத்தப்படும். அசாம் மாநிலத்தில் வெள்ள மேலாண்மை நீர்ப்பாசன திட்டங்களுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு. பிரதமரின் கிராம சாலை திட்டம் 4 கீழ் எல்லா காலநிலையையும் தாக்குப்பிடிக்கும் வகையில் 25,000 கிராம பகுதிகளில் சாலைகள் அமைக்கப்படும். விண்வெளி தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்க 1000 கோடி மூலதன நிதியாக வைக்கப்படும். நடப்பு நிதியாண்டில் நாட்டின் நிதி பற்றாக்குறை 4.9 இருக்கும் என கணக்கிடப்படுகிறது. நகர்ப்புற ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு பட்ஜெட்டில் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் 10 கோடியில் செயல்படுத்தப்படும். இத்திட்டத்தின் மூலம் 1 கோடி நகர்ப்புற ஏழை மக்கள் பயனடைவர். வரி சலுகைகளில் புற்றுநோய் சிகிச்சைக்கான 3 மருந்துகளுக்கு முற்றிலும் சுங்கவரி விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரி சலுகைகளால் மொபைல் போன்கள், மொபைல் உதிரி பாகங்கள் விலை குறைகிறது. தங்கம் வெள்ளிக்கு இறக்குமதி வரி 15% 6% குறைக்கப்படுகிறது. பிளாட்டினத்திற்கான இறக்குமதி வரி 12% இருந்து 6.4% குறைக்கப்பட்டிருக்கிறது. வரிகள் சார்ந்த அறிவிப்புகள். பிளாஸ்டிக் பொருள்களுக்கான இறக்குமதி வரி உயர்த்தப்படுகிறது. வருமான வரி செலுத்துவோரில் 2/3 பங்கு பேர் புதிய நடைமுறைக்கு மாறியுள்ளனர். ஆன்லைன் வர்த்தகத்துக்கான டிடிஎஸ் பிடிப்பு குறைக்கப்படுகிறது. டிடிஎஸ் தாக்கலில் நிகழும் தாமதம் இனி கிரிமினல் குற்றமாக கருதப்படாது. அறக்கட்டளைகளுக்கு இரட்டை வரி முறை நீக்கப்பட்டு அதே ஒரே வரி முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. முதலீட்டாளர்களுக்கான ஏஞ்சல் டாக்ஸ் ரத்து செய்யப்படுகிறது. வருமான வரி தொடர்பான அறிவிப்புகளை பற்றி பார்ப்போம். புதிய வரி விதிப்பு முறையில் தனிநபர்களுக்கான வருமான வரி சலுகையில் நிலையான கழிவு 50,000 75,000 உயர்வு. முன்னதாக புதிய பட்ஜெட்டுக்கு முறைப்படி பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. அதனைத் தொடர்ந்து சரியாக காலை 11 மணி அளவில் நாடாளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். இதன் மூலம் தொடர்ந்து 7வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்த முதல் நபர் என்ற பெருமையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.